Kalanidhi is known for his arrogance and then யாரையுமே மதிக்காது. அப்போ சொந்த பிரதரை ஏமாத்துறது ஒன்றும் பெரிய இல்லை. இப்போ எங்கள் குடும்பங்களே எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம நம்பி ஒரு சமயம் அண்ணன் தானே கையெழுத்து கேட்டாலும் போடுவோம். நம்ம அந்த பேப்பரை எதையும் படிக்க மாட்டோம். இந்த பேங்க்குக்கு லோனுக்கு போவாங்க பாருங்கள், அந்த அவசரத்தில் ஆத்திரத்தில் அவன் கொடுக்குற பேப்பர் எல்லாத்துலேயும் கை போடு கையெழுத்து போடுவோம். நம்ம படித்தானா எதுவுமே படிச்சிருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் ஐயோ அவன் ஏதோ ஒன்று எழுதி வச்சுருப்பான், அதுக்கப்புறம் நம்ம ரியலைஸ் பண்ண இப்படி போட்டோம். அந்த மாதிரி தயாநிதியும் போட்டிருக்கலாம். ஓகே, அதனால இது வந்துட்டு இப்போ வந்திருக்கேன்னா இப்போ டெஃபினட்டாக யாரோட சப்போர்ட் இல்லாமல் தயாநிதி வெளியே வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. But Kalanithi is capable of doing because is very arrogant. இன்றைக்கு அவங்களுக்குள்ளார முட்டிட்டு இருக்கு. இது நல்லதுக்கு தான், இது வெளியே வரணும். இது வந்துட்டு டிஎம்கே குடும்பத்துக்கும் இது ஒரு லெசன். ஏன்னா இதுக்கு முன்னால் பாவம் இவங்களால அப்பாவி இந்த தினகரன் இதில் வந்து நிறைய பேர் செத்தாங்க, ஒரு ரெண்டு மூணு ஊழியர்கள் மதுரையில், ஞாபகம் இருக்குதா? அப்போ வந்து ஸ்டாலினுக்கும் அழகிரிக்குமே நடந்தது பிரச்சனை. இப்போ வந்து தயாநிதி கலாநிதிக்கு நடக்குது. இது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இதில் நிறைய லீகாலிட்டிஸ் இருக்குது. I was வாட்சிங் ஆல் those என்னென்ன பிரச்சனைகள் இதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, செபிக்குமே தப்பாக சொல்லியிருக்காங்க, இவங்க ப்ராஃபிட்ஸ் வந்து கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா, அதுக்கப்புறம் எப்படி ஷேர்ஸ் வேல்யூஸை இது இது ப்ளே பண்ணுவாங்க. நிறைய கார்ப்பரேட்ஸ் இது பண்ணுது. அதில் மாட்டுறது யாருன்னா இந்த ஏழை மடு நடுத்தர மக்கள் தான். இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் அது இதெல்லாம் வந்துட்டு இந்த செபி இந்த ஊடு இவங்க எல்லாருமே ஃப்ராடு. இந்த ஆர்கனைசேஷன்ஸ் இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்க பாதி பேர் ஊழல் தான். அதனால இன்றைக்கி தான் அதோட எல்லாம் வெளியே வருது. Is saying வந்து எஸ்எஃப்ஐஓ, that is இந்த சீரியஸ் இந்த ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கு, அந்த இதுக்கு கம்ப்ளைண்ட் கு இன்னும் கொடுக்கலையாட்டிருக்கு, கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் மற்றதெல்லாம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து எஸ் பிளேம்டு அவங்களோட ஆடிட்டர்ஸ்லாம் ஏமாற்றி என்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமையே நம்ம எல்லாருமே இந்த தவறு செய்கிறோம், நம்ம கூட பிறந்தவங்க தானேன்னு சொல்லிட்டு.